வணக்கம் மாணவர்களா, நான் தான் நிறையா தமிழ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு இயல் 6இல் இருக்க சிறுவினா பாடப்புத்தகம் 172இல் இருக்க 6 சிறுவினாவோட விடைகளும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போ தான் எங்கள் சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வகுப்பு எல்லா பாடத்தோட வினா விடையும் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருப்பேன். சரி வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி சிறுவினா. முழு உருவ சிற்பங்கள், புடைப்புச் சிற்பங்கள் இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. முழு உருவ சிற்பம் உருவத்தின் முன்பகுதியும் பின்பகுதியும் தெளிவாக தெரியும் வகையில் முழு உருவத்துடன் அமைந்து இருக்கும். புடைப்புச் சிற்பம்னா புடைப்புச் சிற்பத்தின் முன்பகுதி மட்டுமே தெரியும்படி அமைந்திருக்கும். அடுத்து இரண்டாவது கேள்வி, நாயக்கர் கால சிற்ப நுட்பங்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. அதோட விடை, நாயக்கர் கால சிற்பங்களில் ஆடை ஆபரணங்கள் கலை நயத்துடன் காணப்படும். நாயக்கர் கால சிற்பங்களை கலை நுட்பத்துடன் உச்சி நிற படைப்பு என்றும் கூறலாம். விழியோட்டம், புருவ நெளிவு, நக அமைப்பு என மிக மிக நுட்பமாக கலை நயத்துடன் அவை அமைக்கப்பட்டுள்ளன. இப்போ நம்ம பார்க்க போகிறது மூன்றாவது கேள்வி, ராவண காவியத்தில் இடம்பெற்றுள்ள இரண்டு உவமைகளை எடுத்துக்காட்டுடன் கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் எடுத்துக்காட்டு குன்று போல. அதுக்கு முல்லை நிலத்தவர்கள் முதிரை, சாமை, கேழ்வரகு, மணி போன்ற குதிரை வாளி ஆகியவற்றை கதிர் அடித்து களத்தில் குவித்து வைத்திருக்கும் காட்சியானது குன்று போல இருந்தது என்று தானிய குவியலுக்கு குன்றினை உவமைப்படுத்தியுள்ளார். மதியம் தொடரும் மேகம் போல அப்படின்னா கடற்கரை மணலிடையே உலவி தன் நீண்ட சிறகினை உலர்த்தி வண்டானது தாமரை மலரை ஒத்த பெண்களின் முகத்தினை நோக்கி தொடர்ந்து செல்லும். அக்காட்சியானது வானில் முழு நிலவை தொடர்ந்து செல்லும் ஒரு மேகத்தின் காட்சி போல உள்ளது என்று உவமைப்படுத்தி உள்ளார் புலவர் குழந்தை. இதை நம்ம மூணாவது கேள்வி. இப்போ நாலாவது கேள்வி பார்க்கலாம். இது ஐந்தாவது கேள்வியோட விடை, குறிஞ்சி மணப்பதற்கான நிகழ்வுகளை குறிப்பிடுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. தீயில் இட்ட சந்தன மரக்குச்சிகளின் மணமும் அகில் போன்ற வாசனை பொருட்களின் நறுமணமும் உலையில் இட்ட மலை நெல் அரிசி சேற்றினை மணமும் குறிஞ்சி நிலம் முழுவதும் பரவி கிடந்த காந்தல் மலரின் மணமும் எங்கு பரவி தேய்ந்து கிடந்ததால் குறிஞ்சி நிலப்பகுதி முழுவதும் மணந்துள்ளது அப்படின்னு சொல்லி இரண்டாவது கேள்வி முடிக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது நாலாவது கேள்வியோட விடை, ஆறாவது கேள்வியோட விடை. நாலாவது கேள்வி பார்க்கலாமா? இப்போ நம்ம பார்க்க போகிறது நான்காவது கேள்வி, ஆண்டாள் கனவு காட்சிகள் எழுதுக.
சதிராடும் இளம் பெண்கள் தம் கைகளில் கதிரவன் போன்ற ஒளியுடைய விளக்கையும் கலசத்தையும் ஏந்தியவாறு வந்து எதிர்கொண்டு அழைக்கிறார்கள். மதுராபுரியை ஆளும் மன்னனாம் கண்ணன் பாதங்களில் பாதுகை அணிந்து கொண்டு புவி அதிர மகிழ்ச்சியுடன் நடந்து வருகிறான். மத்தளம் முழங்க வரிச்சங்கம் ஊத முத்துக்களையுடைய மாலைகளை தொங்கவிடப்பட்ட பந்தலின் கீழ் என்னை திருமணம் செய்து கொள்கிறான் என்று ஆண்டாள் கனவு கண்டதாக கூறுகிறாள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாவது கேள்வியோட விடை. கைப்பிடி கைப்பிடி என்ற சொற்களின் பொருள் வேறுபாடுகளும் அவற்றின் புணர்ச்சி வகைகளையும் எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எழுதலாம். முதல்ல கைப்பிடி, கையை பிடித்து கொள் என்று பொருள். கைப்பிடி இப்பு இருக்கு இல்லையா, இப்பு சேர்த்துருக்காங்க. கைப்பிடி அளவை குறிப்பது. ஒரு கைப்பிடி பருப்பு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. கைப்பிடி கை கூட்டல் பிடி கைப்பிடி இயல்பு புணர்ச்சி ஆகும். கை கூட்டல் பிடி கை இப்பு வந்து சேர்ந்து வர்றது தோன்றல் விகார புணர்ச்சி ஆகும். இதுதான் வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம சிறுவினா வந்து இயல் 6இல் இருக்க சிறுவினா 6ஓட விடைகளும் இதில் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நெடுவினாவும் நான் போட போகிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோவும் கண்டிப்பாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.